அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புரட்டாசி பதினெட்டு சர்வ பாவங்களை போக்கும் சனி மகா பிரதோஷம். சனிக்கிழமை என்று திரையோதசி திதி வந்தால் சனி மகா பிரதோஷம் என்று சிறப்பித்து அழைக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையன்று பிரதோஷம் வருவதும் நமக்கு கூடுதலான சிறப்பை தருகிறது. காலையில் பெருமாளையும் மாலையில் சிவபெருமானையும் சனீஸ்வர பகவானையும் வழிபடுவது மிகவும் அற்புதமான பலன்களை தரும். இன்று திரையோதசி திதியானது நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மதியம் இரண்டு முப்பத்தெட்டு மணிக்கு ஆரம்பித்து ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மதியம் ஒன்று இருபத்தி நான்கு மணிக்கு முடிவடைகிறது. பிரதோஷ வேலை என்பது மாலை நாலரை மணியிலிருந்து ஆறு மணியானதால் நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றே பிரதோஷ வழிபாடு கோவில்களில் செய்யப்படுகிறது. பிரதோஷ வேளையில் சிவன் கோவிலுக்கு சென்று நந்திக்கும் சிவனுக்கும் உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகத்தில் கலந்து கொண்டு நந்திக்கும் நந்திக்கு அருகம்புல் மாலையும் சிவனுக்கு வில்வ மாலையும் சாத்தி தூப தீப ஆராதனையை கண்டு நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே சிவனை வணங்கி சோம சூக்த பிரதட்சணம் செய்து வழிபட்டால் நமது அனைத்து பாவங்களும் தோஷங்களும் விலகும். இப்போ சனி மகா பிரதோஷம் யாருக்கெல்லாம் சிறப்பை தரும் என்று பார்ப்பதற்கு முன்னால் இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒருவர் ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் தசாபுத்தி நடந்தாலும் சனி பிரதோஷம் அன்று கோவிலுக்கு சென்று சிவனாரை, தென்னாடுடைய சிவனை வழிபடுவது அத்தனை கிரக தோஷங்களையும் போக்கும் சிறப்பு வாய்ந்தது. எனவேதான் இதனை சனி மகா பிரதோஷம் என்றே கூறுகிறோம். சனிக்கிழமை பிரதோஷம் அத்தனை மகத்துவம் வாய்ந்தது. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி மற்றும் சனி தசை புத்தி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க கட்டாயம் சனி பிரதோஷத்திற்கு சென்று சிவ தரிசனம் செய்ய வேண்டும். சனி பிரதோஷத்தன்று கோயிலுக்கு சென்றால் நூற்றி இருபது வருடம் பிரதோஷத்திற்கு கோவிலுக்கு சென்ற பலன் கிடைக்கும் என்கிறது சிவாகமம் என்னும் நூல். கிரகதோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும், பஞ்சமா பாவமும் நீங்கும், சிவனருள் கிடைத்து பரிபூரணமாய் வாழலாம். எனவே இந்த நாளில் சிவ தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு. சரி, யாருக்கெல்லாம் சனி மகா பிரதோஷம் சிறப்பை தரும்? ஒன்று, ஜென்ம ராசி மற்றும் லக்னத்தில் சனீஸ்வரர் பயணம் செய்யும் தனுர் ராசி மற்றும் லக்னக்காரர்கள். அவர்களுக்கு மிதுனம் ஏழாம் வீடாக வந்து அதனை தனது சம சப்தம பார்வையால் பார்க்கிறார்.
இரண்டாவது, மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு கலத்திரஸ்தானம் எனப்படும் ஏழாம் வீடான தனுசு ராசியில் பயணம் செய்து தனது சம சப்தம பார்வையால் மிதுனத்தை பார்ப்பது. மூன்றாவது, சனீஸ்வர பகவான் தனது மூணு ஏழு பத்து பார்வையாலும் தனது திரிகோண பார்வையாலும் கும்பம், மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி ஆகிய ராசிகளை பார்க்கிறார். குரு இருக்கும் இடம் பாழ், சனி பார்க்கும் இடம் பாழ் என்பது சொல்வாக்கு. எனவே மேஷ, மிதுன, சிம்ம, கன்னி, தனுசு, கும்ப ராசிகளை இரண்டாம் வீடுகளாக கொண்ட மீனம், ரிஷபம், கடகம், துலாம், விருச்சிகம், மகரம் ஆகிய ராசிகள் ரக்னக்காரர்கள் குடும்ப வாழ்க்கை சிறக்க சனி பிரதோஷ தரிசனம் செய்வது நல்லது. நான்காவதாக, கணவன் மனைவியை குறி குறிக்குமிடமாக கலத்திரஸ்தானம் எனப்படும் ஏழாம் வீட்டை குறிப்பிடுகிறார்கள். எனவே மேஷ, மிதுன, சிம்ம, கன்னி, தனுசு, கும்ப ராசிகளை ஏழாம் வீடுகளாக கொண்ட துலாம், தனுசு, கும்பம், மீனம், மிதுனம், சிம்ம ராசி அல்லது லக்னக்காரர்கள் குடும்ப வாழ்வில் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க இந்த சனி மகா பிரதோஷத்தில் ரிஷபாரூடரை வணங்குவது நல்லது. ஐந்தாவதாக, நீங்கள் நினைக்கிறது நல்லாவே புரியுது எனக்கு. பன்னெண்டு ராசிகளையும் கூறிவிட்டீர்கள், எதைத்தான் விடுவது என்பதுதானே. பன்னிரண்டு ராசிகளும் லக்னக்காரர்களும் குடும்பம் இருக்கிறதா தானே. எனவே பன்னிரண்டு ராசி லக்னக்காரர்களும் இந்த சனி மகா பிரதோஷத்தில் வணங்குவதுதான் சிறப்பு. ஒரு ராசியில் நின்று பன்னிரண்டு ராசிகளையும் கட்டுப்படுத்துகிறார் அல்லவா? அதனால்தான் சனீஸ்வர பகவானே நீதிமான் என்று போற்றுகிறோம். உங்களுக்கு வேலையில் பிரச்சனையா? உங்கள் தகுதிக்கேற்ப அதிகாரம் இல்லையா? உயர் பதவி முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? அப்படி என்றால் நீங்கள் திருமயிலை கபாலீஸ்வரர் மற்றும் அனைத்து சிவன் கோயில்களிலும் இன்று நடக்கும் சனி பிரதோஷ காலத்தில் பிரதோஷ நந்தியை தரிசித்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அடுத்த அதிகார நந்தியை பார்க்கும் முன் உங்களுக்கு அதிகாரம் கிடைத்துவிடும். இந்த சனி மகா பிரதோஷ நன்னாளில் சிவனை குடும்ப சமேதராக தரிசித்து அனைத்து வளைகளும் அனைத்து வளங்களையும் அனைவரும் பெற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.